Tamil Cinema நடிகைகளில் யார் யாரெல்லாம் தல தளபதி ரசிகைன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நயன்தாராவுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். அனுஷ்காவுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். ஆண்ட்ரியாவுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். பிரியா ஆனந்துக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். காஜல் அகர்வாலுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். கீர்த்தி சுரேஷ்க்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். ஜனனி ஐயருக்கு பிடித்த நடிகர் தல அஜித். சுனைனாவுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். ஓவியாவுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். எமி ஜாக்சனுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். மீனாவுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். சிம்ரனுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். ஸ்ருதி ஹாசனுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். சமந்தாவுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். ஹன்ஷிகாவுக்கு பிடித்த நடிகர் தல அஜித். அசினுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். த்ரிஷாவுக்கு பிடித்த நடிகர் அஜித். ஜெனிலியாவுக்கு பிடித்த நடிகர் விஜய். தமன்னாவுக்கு பிடித்த நடிகர் அஜித். மஞ்சிமா மோகனுக்கு பிடித்த நடிகர் விஜய். நிக்கி கல்ராணிக்கு பிடித்த நடிகர் அஜித். ரெஜினாவுக்கு பிடித்த நடிகர் தளபதி விஜய். சாய் பல்லவிக்கு பிடித்த நடிகர் அஜித். அனுபமாவுக்கு பிடித்த நடிகர் விஜய். அஞ்சலிக்கு பிடித்த நடிகர் அஜித். வரலட்சுமிக்கு பிடித்த நடிகர் விஜய். சதாவுக்கு பிடித்த நடிகர் அஜித். நமிதாவுக்கு பிடித்த நடிகர் விஜய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.